மோடி அரசினுடைய ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முற்று முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. நாடு அறிந்த ஒன்று. இந்த புறக்கணிப்பை கண்டித்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த புறக்கணிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒன்று, இது என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும்? இதை அடுத்து niti ayog கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணித்திருக்கிறார். சமரசமா போய் வாங்கிட்டு வரணுங்க காசு அப்படின்னு சொல்ற ஐடியாஸ் சில அரசியல் தலைவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா பணம் கிடைக்கும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் சொல்லுகிறார்கள். உள்ளிட்ட கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷாம் அவர்களை நாம் இன்று உரையாட இருக்கிறோம். அவரோடு வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
நலமா இருக்கீங்களா? அமெரிக்கா பயணம், அதனால உங்க யாரையும் ஒரு மாதமா கிட்டத்தட்ட நம்ம உரையாட முடியல, நேர்காணலும் செய்ய முடியல. ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு உங்களோடு உரையாடுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம், திமுகவுடைய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் பண்றதுனால எதுவும் நல்லது நடக்காது. இணக்கமா இருந்து வாங்கணும், பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து நீங்க போய் பேசணும், niti ayog கூட்டத்துல கலந்துக்கணும், பாஜகவோட இணக்கமா போகணும், அல்லது பாஜகவுக்கே ஓட்டு போடணும், இப்படி பல கருத்துக்கள். அப்படி இருந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நிதி தரும் அப்படின்னு வரக்கூடிய கருத்துக்கள். இதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது, உங்களுடைய பார்வை.
புறக்கணிப்பு என்பது ஜனநாயக உரிமைதான் ஒன்று, போராட்டமும் ஜனநாயக உரிமைதான். நீங்க பழைய காலத்துல எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல சத்துணவு திட்டத்துக்கு அரிசி, அதாவது நான் பத்திரிகையாளரான உடனே 1981 இந்திரா காந்தி அம்மா ரிலீஸ் பண்ணலை. ரிலீஸ் பண்ணலன்னு மத்திய அரசை கண்டித்து எம்ஜிஆர் அவர்கள் கருப்பு சட்டையெல்லாம் அணிந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார். கலைஞர் காலத்துல நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. எனவே போராட்டம் நடத்துவது என்பது நமது உரிமையை கேட்பதுதான், அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. niti ayog புறக்கணிப்பு வந்து முதலமைச்சர் மட்டும்தான் புறக்கணிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதிகாரிகள் போய்தான் ஆகணும். சில நேரங்கள்ல உயர்மட்ட குழு போகலாம், அமைச்சர்கள் கூட சீனியர் அமைச்சர்கள் போகலாம்.
ஆமா.
எனவே முதலமைச்சர் அஸ் அ டோக்கன் அவர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு ஒரு அரசியல் தலைமைங்கிற முறையில, தமிழ்நாட்டை ஆளுகிற அரசியல் தலைமைங்கிற முறையில அந்த புறக்கணிப்பை அறிவித்திருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, பல மாநிலங்களும் அதே மாதிரியான புறக்கணிப்பை அறிவித்திருக்கின்றன. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, உண்மையிலேயே வந்து பட்ஜெட்ல வந்து நமக்கு ப்ரொவிஷன் இல்லையா, ஏன் வந்து இப்படியான முடிவு எடுத்தாங்க? இப்ப மகாராஷ்டிரால எல்லாம் தேர்தல் வருது, ஹரியானால தேர்தல் வருது, ஜார்க்கண்ட்ல தேர்தல் வருது, அங்கேயுமே எந்த ப்ரொவிஷனுமே கொடுக்கலையே. மகாராஷ்டிராவுக்கு வெறும் ஒரு ஹார்பர் மட்டும் தானே சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக இந்த பட்ஜெட் வந்து சுத்தமாகவே அது வளர்ச்சியை ஓரியன்டாகவும் இல்லை, பரவலான பட்ஜெட்டாகவும் தெரியல.
அதாவது பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பாயிருச்சு. அது என்ன வழக்குன்னா மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் வழக்கு.
ம்.
அதாவது இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாநிலங்கள்ல கனிம வளங்கள் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது தனி இந்தியாவே நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு ஒர்த்து உள்ள கனிம வளங்கள். 56களில் ஒரு சட்டத்தை போட்டு அந்த கனிம வளத்துல உரிமை கொண்டாடுற உரிமை மற்றும் வரி விதிக்கிற உரிமை இரண்டையுமே மாநில அரசுகளிடமிருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு விட்டது. இப்போ சுத்தமா மோடி அரசாங்கத்துல அது ரொம்ப அதிகம். அப்போ முதல் முதல்ல தமிழ்நாடு தான் வந்து ராயல்டி கேட்டுச்சு. ராயல்டி எதுக்குன்னா, இந்த சுண்ணாம்பு கல் வந்து நம்ம சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுல இந்தியா சிமெண்ட் வந்து ராயல்டி கொடுக்கணுங்கிற கிளைமை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வைக்கும் போது இந்தியா சிமெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அதெல்லாம் இது நடந்து ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்பதான் தீர்ப்பு.
ம்.
இப்ப என்ன தீர்ப்புன்னா, கனிம வளங்களுக்கு வரி விதிக்கிற உரிமை மாநில அரசுகளுக்கு சொந்தம்.
ஆமா, அது அது குத்தகை தான் அப்படின்ட்டாங்க. ஆமா
ஆமா, ராயல்டிங்கிறது வரி ஆகாது,
ஆமா, வரி ஆகாது.
வரி ஆகாது. ஏன்னா அது ஒரு குத்தகைதாரர் வந்து செலுத்துற பணம் மாதிரி.
ம்.
உண்மையான சிக்கல் இதுல என்ன அப்படின்னா, இந்த கனிம வளத்திலிருந்து கிடைக்கிற தொகையெல்லாம் சேர்த்து தான் பட்ஜெட் போட்டிருக்காங்க.
ஓ,
கனிம வளம் அதிகமாக உள்ள மாநிலங்கள்ல பெரும்பாலான மாநிலங்கள் வந்து பிஜேபி ஆளுற மாநிலங்கள்.
ஓகே
ஒரிசாவோட டிமாண்டே 10 வருஷமா நீங்க ராயல்டி கொடுக்கலங்கிறது தான் ஒரிசால இப்ப பிஜேபி கவர்மெண்ட். இப்போ வந்து ரெட்ரோஸ்பெக்டிவா கொடுக்கணும் ராயல்டி, இல்ல வரி விதிக்கிற வரி பங்கீடு கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் புதன்கிழமை தான் டிசைட் பண்ண போகுது. புதன்கிழமை டிசைட் பண்ணா பட்ஜெட்டே பெரிய அளவுக்கு பாதிக்கும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, பட்ஜெட்ல வரவினங்கள்ல வந்து அது இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு குத்தகை ஒரு 10 வருஷம் 15 வருஷமா குத்தகை பணம் செலுத்தலன்னு வைங்க.
ம்.
இப்ப நிறைய அப்படி பார்க்கலாம். இப்ப நம்ம ரேஸ் கிளப்புக்கு குத்தகை பணம் செலுத்தாததுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வழக்கு போட்டிருக்கோம்.
ஆமா.
எப்ப வழக்கு தீர்ப்பானாலும் வழக்கு தொடுத்த காலத்துல இருந்து குத்தகை பணம் செலுத்தணுங்கிறது தான் தீர்ப்பு வரும்.
தீர்ப்பு. ம்.
அப்போ 15 வருஷமா குத்தகை பணத்தை வந்து மத்திய அரசாங்கம் விடுவிக்கணுங்கிற நிலைமை இருக்கு.
ஓகே.
அது 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வரும். சில மாநிலங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வருது.
ஓ ஓ.
அப்ப டோட்டலா இந்த பட்ஜெட்டே வந்து அடி வாங்குற ஒரு பெரிய அபாயத்துல இருக்கு.
இல்ல, நீங்க சொன்ன ரொம்ப முக்கியமான செய்தி நினைக்கிறேன் சார். குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். இன்றைக்கு தமிழ் ஹிந்து உள்ளிட்ட அனைத்து முன்னணி ஏடுகளிலும் ஃபர்ஸ்ட் பேஜ் செய்தி இதுதான். நீங்க சொன்ன இந்த மைன்ஸ் தொடர்பான உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. ஆனா அதனுடைய முக்கியத்துவம் பலருக்கும் புரியல. இப்ப நீங்கள் சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக அது அனைவருக்கும் புரிந்திருக்கும், அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது.
இப்ப அடுத்த ஒரு சில தினங்கள்ல அதை பத்தி பெரிய டிஸ்கஷன் வருங்க. பொதுவா நீங்களே ஒரு சாதாரண காமன் சென்ஸ், பெரிய லீகல் நாலேஜ் தேவையில்லை. குத்தகைதாரர் குத்தகை பணம் கொடுக்கலைங்க, கோர்ட்டுக்கு போறோம்.
ம்.
நம்ம சிவில் வழக்கு அப்படி எத்தனையோ கோர்ட்டுக்கு போவோம். நம்ம நிலத்தை குத்தகைக்கு விட்டுருப்போம், குத்தகைதாரர் பணம் கொடுத்துருக்க மாட்டாரு, வழக்கு நடக்கும். சிவில் வழக்கு 8 வருஷம் 10 வருஷம் நடக்கும். 8 வருஷம் 10 வருஷம் நடக்கும்போது தீர்ப்பு வரும்போது பழைய ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் தான் கொடுப்பாங்க.
உதாரணமா நம்ம 2000ல இருந்து குத்தகை கொடுத்துருந்தோம்னா 2000ல இருந்து பணம் கட்டுமாங்க, 14 வருஷம் பணம் கட்ட வேண்டியது வரும். அதுதான் வந்து அரசுகளுக்கும். அப்போ மத்திய அரசாங்கம் மாநில அரசுகளுக்கெல்லாம் குறிப்பா ஒரிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இதெல்லாம் யார் எந்த வரிசையில இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்களாலேயும் இதுக்கு பதிலே பேச முடியாது. வேணா தவணைகள் கொடுக்கலாம். அப்போ பட்ஜெட்ல அந்த ரிசீவபிள்ஸ்ல வந்து இது எந்த அளவுக்கு பாதிக்க போகுதுங்கிறது உண்மையிலே புரியல. அப்படி ரிசீவபிள்ஸ்ல பாதித்தால், ஏன்னா அவங்க நம்ம போடுற பட்ஜெட் வந்து இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் அடுத்த வருஷம் மார்ச் மாசம் முடியும். பட்ஜெட்ல இவ்வளவு வரவு, உதாரணமா வரி வருவாய் இவ்வளவு வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு இடத்துல இருந்து நம்ம வருவாய் காட்டியிருக்கிறோம். அதுல வந்து சுரங்கம் மூலமாகவும் வருவாய் காட்டியிருக்கிறோம். சுரங்கம்னா நிலக்கரியிலிருந்து ரொம்ப ப்ரிஷியஸ் மினரல்ஸ் வரைக்கும் நிறைய இருக்கு அதுல இந்தியால. அந்த வருவாய் வந்து சுத்தமாக மாநில வருவாயாக மாறினால் மத்திய அரசாங்கம் எப்படி இந்த பட்ஜெட்டை நிறைவேற்ற போகுது? இப்போ அறிவிச்சிருக்கிற திட்டம் கூட, உதாரணமா ஆந்திராவுக்கு அறிவிச்சிருக்கிற திட்டம் கூட, பீகாருக்கு அறிவிச்சிருக்கிற திட்டம் கூட எப்படி நிறைவேற்ற போகுது? எதை குறைக்க போறாங்க? துணை பட்ஜெட் போடுவாங்களா? இப்படி பல கேள்விகள் எழுதுங்க. இது நம்ம பார்லிமெண்ட்ல இந்த டிஸ்கஷன் ஓடும்போது தான் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அப்போ பட்ஜெட்டோட அடிப்படை ப்ரிப்பரேஷன்லேயே தப்பு வந்திருக்கு. எப்படின்னா, இந்த வழக்கு வந்து தீர்ப்பாக போகுதுங்கிறது தெரியும். வழக்கு வந்துங்க ஒரு 10-15 வருஷமா நடக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட 80 மனுதாரர்கள் மொத்தம், மாநிலங்கள், மத்திய அரசு, அப்புறம் சுரங்க தொழில் செய்யறவங்க சேர்த்து 80 மனுதாரர்கள். அப்போ தீர்ப்புக்கான தேதியும் போட்டாச்சு. அது பிறகுதான் பட்ஜெட் வருது. அப்போ பட்ஜெட்ல இதை வந்து அவங்க ஓரளவுக்கு யூகிச்சிருக்கலாம், இல்ல வந்து இந்த வருவாய் இனத்தை காட்டாம இருந்திருக்கலாம். இப்படி எதையுமே சிந்திக்காம போட்ட பட்ஜெட் மாதிரி தெரியுது. பல இடங்கள்ல இந்த பட்ஜெட் ஃபெயிலியர் பட்ஜெட்.
ஓகே.
தமிழ்நாட்டோட குறை என்னன்னா தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கலன்னு. இதே மாதிரி குறை எல்லா மாநிலத்துக்கும் இருக்கு. ஆனா உண்மையாவே பட்ஜெட் வந்து பேராபத்துல இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. சோ அதாவது நீங்க தர வேண்டிய நிதியை மாநிலங்களுக்கு தரவில்லை அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஒரு பக்கம். இதை தாண்டி இப்ப இந்த தீர்ப்பின்படி கொடுத்தாலே பழைய பாக்கில இருந்து எல்லாத்தையும் கொடுத்தாலே இப்ப கவர்மெண்ட் அப்ப ஒன்றிய அரசு, இப்ப ஒன்றிய அரசுக்கு இப்ப இது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா மாநிலங்களுக்கு நிதி இல்ல, மாநிலத்துக்கு வந்து கடன் வாங்குறதா எப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த காலம் போய் இப்ப ஒன்றிய அரசிடமே இனிமே நிதி இருக்காதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்படும். ஒன்றிய அரசு இப்ப எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தா ஒன்றிய அரசுக்கே நிதி இருக்காது.
முக்கியமான மாநிலங்கள் வந்து சுரங்க தொழில் இருக்கு இல்லையா, கனிம வளத்துல இருக்குல்ல, கர்நாடகா உட்படங்க.
ம்.
இதுல கர்நாடகா வரைக்கும் அது இருக்கு.
ஆமா.
தமிழ்நாட்டிலுமே வந்து இப்போ உதாரணமா சமீபத்துல நமக்கு அந்த மணல்ல வந்து பெரிய அளவுக்கு மோசடி நடந்துருச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்லாம் கடிதம் எழுதி அந்த கான்ட்ரவர்சி ஞாபகம் இருக்கும்.
ஆமா.
மணல் வந்து மைனர் மினரல்ஸ்ல இருக்கு. இப்போ பொன்முடி வழக்கு வந்து செம்மண், அதாவது சொந்த ஊர்ல செம்மண் எடுத்தது, அது மைனர் மினரல்.
ம். செம்மண். ஆமா. ம்.
அந்த கிளாசிபிகேஷன் எல்லாமே இந்த 49 ஷெடியூல்ல பொருந்தது. எப்படின்னா நமக்கு வந்து கான்ஸ்டியூஷன்ல 49 50 இருக்குங்க. 49 வந்து லேண்டுன்னு பொதுவா சொல்லுது.
இந்த 9 ஜட்ஜில் ஒரு ஜட்ஜி வந்து டிசென்ட் ஜட்ஜ்மெண்ட் நாகரத்னமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லேண்டுன்னா அது வேற நிலம், அதுல இருக்கிற மினரலுக்கும் லேண்டுங்கிற அந்த இதுக்கும் தொகுப்புக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
பட் 8 ஜட்ஜி வந்து இல்ல, லேண்டுன்னா லேண்டுல இருக்கிற எல்லாமே சேர்ந்ததுதான்.
ஓகே. ம்.
அதாவது ஒரு நிலம், நிலம் சார்ந்த கனிமங்கள், நிலம் சார்ந்த உரிமைகள் எல்லாமே சேர்ந்தது அப்படின்னா 49ல லேண்டுன்னு வரும்போது நம்ம மணல், மைனர் மினரலான ரெட் சாண்டு, இப்படி எல்லாமே சேரும்.
ம். ஆ.
அப்ப இது எல்லாத்தையும் எப்படி வந்து இவங்க மேனேஜ் பண்ண போறாங்க? எப்படி இதுக்கான சட்ட வியாக்கியானங்கள் கொடுக்க போறாங்க? இல்ல சுப்ரீம் கோர்ட் ஒட்டுமொத்தமா பணம் கொடுக்க சொல்ல போதா, இல்ல தவணைகள்ல கொடுக்க சொல்ல போதா?
ஓகே.
இப்படியான பல கேள்விகள் இதுல இருக்கு. இது எல்லாமே பட்ஜெட்டா பாதிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே. ஆமா, இப்ப நீங்க ஒரு சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில சார், முன்னாடிலாம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டா, பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டா, பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒரு வாரம் திருவிழா மாதிரி மீட்டிங்ஸ் நடக்கும், கலந்துரையாடல் நடக்கும், எதனுடைய விலை ஏறும், எதோட விலை இறங்கும், இதை பத்தி போடுவாங்க. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்காவது வந்து ஃபிக்கி அதை பத்தி பேசுவாங்க, மற்ற இடங்கள்ல பேசுவாங்க, வர்த்தக சங்கங்கள் விவாதிக்கும், அதை பற்றி வந்து ஒரு ரூபாய் வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு அப்படின்னு பேப்பர்கள் எல்லாம் போடுவாங்க. இப்ப அந்த மாதிரி எதுவுமே இல்லையா சார். ஒரு பட்ஜெட்டை ஜஸ்ட் லைக் வர்றாங்க, ஒரு 60 பக்க இது அப்படி வாசிட்டு போயிடுறாங்க. அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால என்ன ஸ்கீம்ஸ் என்ன வந்திருக்குது எதுவுமே தெரியாத ஒரு இடத்துக்கு இந்த பட்ஜெட்டை தள்ளிட்டாங்க. இது எவ்வளவு ஆபத்தானது. இதுல இன்னொரு கருத்து வைக்கப்படுகிறது, இணக்கமாக இருந்து நிதியை பெற முயற்சிக்கணும் அப்படிங்கிற கருத்து சொல்லப்படுகிறது. ஸ்டாலின் இணக்கமா இருக்க மறுக்கிறாரா? அவர் ஒரு அக்ரெசிவா, ஒரு ஃபைட் பண்ற மனநிலையிலேயே இருக்கிறாரா தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க பாஜக கூட்டணி கட்சிகள்.
இல்ல, இப்போ கேட்டு பார்த்து கொடுக்கலங்கிறது தானே இதோட பிரச்சனை. எப்போதுமே நம்ம வந்து ஃபைட்டிங் காக்காவே நம்ம இருந்ததே இல்லை.
ம்.
அதாவது மெட்ரோவுக்கான பணம் ரிலீஸ் இதெல்லாம் முதலமைச்சர் கடிதம் மூலமா தான் தெரிவிச்சாச்சு.
ம்.
நேர்ல கோரிக்கை மனு அவரு முதலமைச்சரா பதவியேற்ற உடனே கொடுத்த கோரிக்கை மனுவிலே அதெல்லாம் இருக்கு. அதாவது 2021 இருக்கு.
ம்.
இது 2024.
ம்.
தொடர்ந்து அந்த ஃப்ரண்ட்ல நமக்கு கிடைக்கல. நீங்க சென்னையில டிராவல் பண்றவர் தானே, உங்களுக்கு மெட்ரோவுக்கு தோண்டி போட்டிருக்கிறதுல எவ்வளவு இடைஞ்சல்னு உங்களுக்கு தெரியுமே.
ம். ஆமா, எவ்வளவு இடைஞ்சல்.
எப்ப புரியும்? பிராக்டிக்கலா நம்ம வந்து கேட்டு பார்த்து இணக்கமாலாம் கேட்டு கொடுக்கலங்கிறதுனாலதான் வந்து இந்த மாதிரியான அக்ரஸிவ் ஸ்டாண்டே நம்ம எடுக்கிறோம். அதனால இப்பவும் இணக்கமா இருன்னு அட்வைஸ் கொடுக்கறதுல அர்த்தமே கிடையாது. அப்புறம் 25 எம்பியாவது ஜெயிக்க வச்சிருந்தா கொடுப்பாங்க அப்படின்னா, அப்ப தமிழ்நாட்டில இருந்து வரி ஏகப்பட்ட வரி கலெக்ஷன் ஆகுது, அது என்ன?
ஓகே.
இப்ப 25 எம்பி இருந்தா தான் கொடுப்போம்னு சொல்றது அது எப்படி ஜனநாயக சம்மதமாகும்? அது அப்படியான சிந்தனை எப்படி பாமகவுக்கு வந்தது?
ஓகே.
ஜெயிச்ச ஒரு மாநிலத்துல வந்து ஆளுங்கட்சி ஜெயிச்சாதான் அப்படின்னு வந்தா, இது பழைய காலத்து எங்க காலத்து கல்லூரி காலகட்டத்துல இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே கட்சி ஆட்சியில் இருந்தா தான் நல்லது, அதனால காங்கிரஸ் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதாவது 64, 65, 66 காலகட்டத்துல அது மாதிரிலாம் இருக்கு. அப்படி கிடையாது.
எஸ்.
இந்தியா வந்து ஒரு ஃபெடரல் கண்ட்ரி, ஒவ்வொரு மாநிலமும் வெவ்வேறு மாதிரி திங்க் பண்ணும், வெவ்வேறு சித்தாந்தங்களை வைத்திருக்கும். அதுக்கேற்றவாறு மத்திய ஆட்சிக்கு ஓட்டு போடும், இல்ல ஓட்டு போடாம இருக்கும். மத்திய ஆளுங்கட்சிகளுக்கு இல்ல நேஷனல் பார்ட்டிக்கு ஓட்டு போடும், ஓட்டு போடாம இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஓட்டு போட்டாதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்படியான ஒரு இக்கட்டாவை வைக்கிறதே பாமக மாதிரியான ஒரு கட்சிக்கு அழகில்லை.
அழகல்ல. ஓகே. அது ஒரு ஆமா. ஏன்னா இப்ப அவரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்காரு. ஒரு பெரும் போராட்டத்தை வெடிக்கும், அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டம் அப்படிங்கிறாரு. 10.5 விழுக்காட்டுக்கு. அது வேற இப்ப பலருக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது. அண்டம் கிடுகிடுங்கன்னா இவர் ஏற்கனவே நடத்திய போராட்டங்கள் அதெல்லாம் தமிழ்நாடு பார்த்திருக்குது. வட தமிழ்நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் பதட்டமும் கூட மக்களுக்கு வருதோ அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுகிறது.
போராட்டத்துக்கெல்லாம் இப்ப வாய்ப்பு இல்லைங்க. என்ன சிம்பிள் ரீசன்னா 10.5% இடஒதுக்கீடு அது எதனால வந்து சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். 10.5% இடஒதுக்கீடை கொடுப்பதற்கு வன்னியருங்கிற ஒரு சிங்கிள் கம்யூனிட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ரிசர்வேஷன் கிளாஸ் பேஸ்டு, ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு கிடையாது.
ஆமா.
அது வந்து வர்க்க அடிப்படையிலான இடஒதுக்கீடு.
பிசி எம்பிசி அந்த அடிப்படையில.
ஆமா, அது பலமுறை பேசப்பட்ட விஷயம் தானே. ஒரு அதாவது கலைஞர் காலத்துல முதல் முதல்ல வந்துச்சுங்க. எப்படி வந்துச்சு? நம்மகிட்ட 50% இடஒதுக்கீடு இருந்தது பிசி. எங்களோட காலகட்டம் BC, other caste OC, BC, SC ST.
ஆமா.
SC ST எப்பவுமே கான்ஸ்டிடியூஷன் பேஸ்டு.
ஆமா.
50% படிப்படியா உயர்த்தி 50% கொண்டு வந்துட்டோம். டோட்டல் 69. அதுல கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே 89ல இதே ஆர்குமெண்ட்ல தான் அவர் வன்னியர்கள் உட்பட கிட்டத்தட்ட 100+ ஜாதிகளுக்கு எம்பிசியா மாத்தி 20% கொடுத்தாரு. எம்பிசி வந்து கிளாஸ், அதாவது Most backward.
எஸ்.
இப்ப இதே மாதிரி நீங்க நிறைய பார்க்கலாம். இபிசி இருக்கு. இபிசிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு. இது சில மாநிலங்கள்ல இருக்கு, நம்ம மாநிலத்துல கிடையாது. அப்ப கிளாஸ் தான் நீங்க கொடுக்க முடியும், தனியான கேஸ்ட் கொடுக்க முடியாது.
எஸ்.
இப்ப வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு விரும்பினா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வன்னியர்கள் இன்னும் சில கம்யூனிட்டி, வன்னியர் கம்யூனிட்டி எங்க கிரியேஷன் ஆயிருது. எப்படின்னா, உதாரணமா படையாட்சிகள் பல கம்யூனிட்டிகள் சேர்ந்த ஒரு பொது பிரிவாயிருது அது. அதெல்லாம் வந்து அடுத்த கட்டமான ஒரு சிக்கல்கள். அதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணாதான் அந்த 10.5 நிக்கும்.
ஓகே.
இல்லைன்னா நீங்க இந்த கவர்மெண்ட் பாஸ் பண்ணாலும் அது சுப்ரீம் கோர்ட்ல போய் அடி வாங்கும். சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் இருக்கும்போது பாஸ் பண்ணா சப்ஜூடிஸ் ஆயிரும்.
ஓகே.
அது அவருக்குமே நல்லா தெரியும், டாக்டருக்குமே நல்லா தெரியும். சரி, இதை வந்து ப்ராப்பரா டேட்டா வச்சு எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுங்க, வந்திருக்காது.
வென்றிருக்காது.
அதாவது ஒரு கமிஷன் போட்டிருக்கணும். அந்த கமிஷன் உதாரணமா நம்ம வந்து 7.5% வந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல அது நின்னுச்சு.
எஸ்.
என்னன்னா நம்மகிட்ட டேட்டா இருக்கு, இப்ப டேட்டா இல்லை. அப்ப டேட்டா வேணும், ஸ்டேட்டே வந்து கணக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்னா அது பாட்னா ஹைகோர்ட்டோட தீர்ப்பு அதுக்கு இடைஞ்சலா இருக்கு. என்னைய கேட்டா நான் வந்து ஸ்டேட் சர்வேக்கு ஆதரவாளருங்க.
ஓகே.
என்னன்னா சென்சஸ் வந்து சென்ட்ரல் சப்ஜெக்ட், சர்வே வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். இப்ப ஸ்டேட் ஏன் சர்வே நடத்தணும்னா, இப்ப பல மாவட்டங்கள்ல நம்ம வந்து சிறப்பு திட்டங்கள் நடத்துவோம். உங்களுக்கே தெரியும், தென் தமிழ்நாட்டுல வந்து கள்ளர்கள் இந்த மாதிரி வந்து ஒண்ணு ஒண்ணுக்கு இருக்கு.
ஆமா.
இப்ப நம்ம வந்து கன்னடம், மலையாளம் பேசுபவர்களுக்கு சில சிறப்பு திட்டங்கள் வந்து இந்த பார்டர் ஸ்டேட்ல, பார்டர் மாநில மாவட்டங்கள்ல நம்ம வச்சிருக்கிறோம். இதுக்கு நம்மளுக்கு டேட்டா வேணும்.
ஓகே.
நம்மகிட்ட இருக்க டேட்டாவே 2011 தான்.
இப்ப இந்த பட்ஜெட்ல இன்னொரு குறைபாடு என்னன்னாங்க, 2011 சென்சஸ் 2021 எடுக்கணும், 10 வருஷம் ஆச்சு, எடுக்கல, கோவிட் காரணம் சொன்னாங்க. இப்ப 2024 நடுவுல வந்து நம்ம விமன் ரிசர்வேஷன் பில் பாஸ் பண்ணிருக்கோம், 1/3 கொடுக்கணும். ஆனா சென்சஸ் இருந்தா தான் அதை வந்து நம்ம வந்து தொகுதிகளை மறுவரையறை செய்து கொடுக்க முடியும். ஆனா சென்சஸுக்கு இந்த பட்ஜெட்ல ஏதாவது ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்களா? ஒண்ணுமே கொடுக்கல.
கொடுக்கல.
அப்ப 2025 தான் இனிமே ப்ரொவிஷன் கொடுத்து அப்ப ஆரம்பிச்சா எப்ப கொடுப்பாங்க? எப்ப வந்து 1/3 மகளிர் இடஒதுக்கீடு கிடைக்கும் பார்லிமெண்ட் சீட்ல?
இல்ல, you are ரொம்ப ரைட் சார். நீங்க அதாவது நான் பலமுறை அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறேன். அதாவது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு EWS ஒண்ணு கொடுக்குறாங்க. ஆக்சுவலி அது EWS இல்ல. ஏன்னா அங்கேயும் இடஒதுக்கீட்டினால் பலன் பெறாத சாதிகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்ப அகைன் அது ஒரு சாதி வாரியிலான இடஒதுக்கீடு தான்.
ஆமா,
சாதி வாரியிலான இடஒதுக்கீட்டை பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்று ஏன் சொன்னார்கள் அப்படின்னு கேள்வி வைக்கும்போது இப்ப நீங்க சொன்னதுதான். ஏன்னா சாதி வாரியிலான இடஒதுக்கீடுனா ஸ்டே வரக்கூடும். ஏன்னா உங்ககிட்ட சென்செக்ஸ் இருக்காது, என்ன சென்செக்ஸ் இருக்குது அப்படின்னு ஸ்டே பண்ணக்கூடும். அதனால பொருளாதாரத்தை காரணமா காட்டி கொடுக்குறாங்க இல்லையா?
நம்ம முயற்சியே எடுக்காம இருக்கிறதே வந்து பெரிய தவறு. என்னன்னா பாகிஸ்தான் கூட எடுத்துருச்சு பிறகு. அப்போ நீங்க எந்த புள்ளி விவரமுமே நாளைக்கு அடி வாங்கும் சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல அடி வாங்குச்சு அப்படின்னா நம்ம யாருமே எதுவுமே செய்ய முடியாதபடி மாட்டிடுவோம். நம்மளோட இடஒதுக்கீடுகளுக்கே ஆபத்து வந்துடும். அப்ப 69% இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்கே ஒரு வகையில சென்ட்ரல் சென்சஸ் வேணும். அது ஸ்டேட் எடுக்க முடியாது. அதெல்லாம் ஒட்டுமொத்தமா மனசுல வச்சுதான் இதை வந்து ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும், சென்ட்ரலே எடுக்கணுங்கிற டிமாண்டை நம்ம வைக்கிறோம்.
அணுகம்.
இது எல்லாமே பார்க்க தெரியுங்க.
ஓகே, எனிவே அதை தாண்டியும் அரசியலுக்காக கூட அதை பேசலாம்னு நினைக்கிறேன். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் நெஞ்ச நேரம் நன்றி. நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. தமிழ் கேள்வியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.